Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் வெறும் ஐந்து ஐந்து லட்சத்தில் இரண்டு பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது புதிய வீடுங்க. மூணேகால் சென்ட் இடத்தோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் பெருமாநல்லூரில் E B ஆஃபீஸ்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது வடக்கு பார்த்த வீடு, புதிய வீடுங்க. என்ஹெச் ரோட்டில் இருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாம். டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. மொத்தமாக மூணேகால் சென்ட் இடம் இருக்குங்க. இதில் இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் ஒரு போர்ட்டிகோவும் இருக்குது. ஐநூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்கிறாங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூமும் பத்துக்கு பதினோரு சைஸில் இன்னொரு பெட்ரூமும் இருக்குங்க. இரண்டு பெட்ரூம்களிலும் அட்டாச்சாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பத்து சைஸில் கிச்சன் ரூமும் பத்துக்கு பதினாறு சைஸில் ஹாலும் பத்துக்கு பதினாறு சைஸில் போர்ட்டிகோவும் இருக்குது. போர்ட்டிகோவில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூம்களிலும் வெஸ்டர்ன் டாய்லெட்டும் அவுட் சைடில் இந்தியன் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. செங்கல் மற்றும் பில்லர் யூஸ் பண்ணி இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. தண்ணீர் கனெக்ஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. தேக்கு மர கதவு மற்றும் ஜன்னல்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டிற்கு ஃபுல்லாகவுமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பூருக்கு நியர்லேயே இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்துல ஒரு சென்டின் விலை எட்டு லட்சத்திற்கும் மேலே போகும். விரைவில் மாநகராட்சி ஆகக்கூடிய இடங்க இது. நீங்கள் ஐந்து லட்சம் முன்பணம் கொடுத்தா போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு லோன் பண்ணி தரப்படும். இந்த வீட்டினுடைய மொத்த விலை முப்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம்.
மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் இரண்டு பர்சன்டேஜ் வரும். உங்ககிட்ட அஞ்சு லட்சம் இருந்தால் போதுங்க, இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.